வணக்கம் சார், என் பேர் குபேந்திரன். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் முக்குளம்சாத்தனூர். நான் ஒரு பிஎஸ்சி கிராஜுவேட்டு. நான் ஒரு இருபது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அஞ்சு ஏக்கரு நெல் சாகுபடி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு இதில் ஒரு இருபது வருஷம் அனுபவம் இருக்கிறதுனால எந்த மருந்து கொடுக்கணும், எந்த டயத்தில் உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத மற்றவங்களெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். நான் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி தான் நான் அதை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ராம்சிஸ் கம்பெனி பற்றி எப்படி தெரிய வந்துச்சுன்னா, நம்ம ஏரியாவில் ஃபீல்டு ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு திரு ராகவன் சார். அவர் மூலியமாக தான் எனக்கு இது தெரிய வந்துச்சு. பட் அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் அவர் கம்பெனி ப்ராடக்டை நான் யூஸ் பண்ணுறேன். நல்லாவே பலன் தருது. நெல்லுக்கு வந்து அடி உரமாகவும் கொடுக்கலாம், இல்லை ஒன் வீக்கு ஆறு நாள் ஏழு நாளில் பர் ஏக்கருக்கு ஒரு லிட்ரு வீதம் இந்த வீசோ மேக்ஸை ஒரு பை ஒரு பேக்கெட் யூரியாவில் மிக்ஸ் பண்ணி வீசினா ஒரு நல்ல கெயின் கிடைக்குது. அடுத்தபடியாக இந்த ப்ராடக்டை நான் யூஸ் பண்ணுறதுனால பாசி பிடிக்கிறது முதல்ல குறைஞ்சிருச்சு. பட் வந்து க்ரோத்து நல்லா இருக்குது. பயிர் வந்து நல்லா க்ரீனிஷாகவும் இருக்குது. பயிர் வந்து நல்லாவும் க்ரோத்து கிடைக்குது. ஸோ அதனால் நான் இதை கண்டினியூவாக ஒரு த்ரீ இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ டிஏபிக்கு மாற்று உரமாக இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுறேன். இதனால் பாசி பிடிக்கிறது இல்லை நிலத்தில். பட் வந்து காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. Plus one one packet urea வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வீசினா க்ரோத்தும் நல்லா இருக்குது, க்ரீனிஷாகவும் இருக்குது, தூரும் நல்லா வருது. இந்த இந்த ப்ரா வீசோ மேக்ஸுக்கு அப்புறம் இது பதினஞ்சாம் நாள் ஒரு பேக்கெட் யூரியாவில் ரெண்டு கிலோ வீதம் இந்த ஆல்வின் ஒன்று நுண்ணூட்ட மைக்ரோ ஃபுட்டை மிக்ஸ் பண்ணி வீசினா தூரு நல்லா கட்டுது. ஒரு கிட்டத்தட்ட அறுபது தூரு கிட்ட வரையும் கட்டுது. பட்டு க்ரீனிஷாகவும் இருக்குது. ஈல்டு நல்லா வர்றதுக்கு இது ஃபஸ்ட்லேயே பயிருக்கு வந்து நல்ல குரோத்து கொடுக்குது. இதுக்கப்புறம் இது ஒரு ஃபார்ட்டி டேஸுக்கு அப்புறம் இந்த இது வந்து பொட்டாசுக்கு பதில் பொட்டாசு யூரியா யூரியாவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பர் ஏக்கருக்கு அரை லிட்ரு, ரெண்டு ஏக்கர்னால் இந்த ஒரு லிட்ரு பாட்டிலை நம்ம ஸ்ப்ரே பண்ணால் பயிர் நல்லா தண்டு நல்லா தடிப்பாகவும் நல்லா ஊக்கமாகவும் இருக்குது. பட் பொட்டாஸோட இது அதிக மல்டிபிள் பர்பஸோடு தான் இது யூஸ் ஆகிட்டு இருக்குது. க்ரோத்து நல்லா இருக்குது, தண்டு நல்லா ஒரு ஈவனாக வருது, பயிர் நல்லா ஈவனாக இருக்குது, நெல் வந்து பாலிஷாகவும் இருக்குது. இது வந்து கரு பதர் இல்லாமல் நெல் ஈவனாக வர்றதுக்கு, நல்லா தடிமனாகவும் வர்றதுக்கு, வெயிட்டை வெயிட்டில் குறையாமல் இருக்கிறதுக்கு இதை எல்லோரும் யூஸ் பண்ணலாம். இது நான் வந்து யூஸ் பண்ணுறது முறையில் ஆக்கப்பூர்வமாக அனுபவித்த முறையில் சொல்கிறேன். எல்லோரும் இதை யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இது மாதிரி ராம்சிஸ் ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுனால மண்ணோட வளம் காக்கப்படுது. பட் வந்து காஸ்ட் வைஸும் ரொம்ப ரெடியூஸ் தான், ரொம்ப காஸ்ட் வைஸு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஆக்சுவலி நாங்கள் வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறது நார்மலாக பேக்கெட்டு இது தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ ஸ்ப்ரே பண்ணுறதுனால நமக்கு டைம் மிச்சமாகுது, காஸ்ட்டு மிச்சமாகுது, லேபர் சார்ஜு மிச்சமாகுது, மண் வளமும் காக்கப்படுது, ஈல்டும் நல்லா இருக்குது. ராம்சிஸ்க்கு thank you.